உண்மை இறைநிலை தொழுது வாழ்வார் தம் உள் அடிநிலை வருடும் அற்புத பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் ஆசானுக்கு அவ்வை யாம் பிரம்ம முகூர்த்த நல்லாசிகளை வழங்குகின்றோம். உண்மை நிலையில் இறை உரைநிலை கொண்டு உலாவும் சபையோடு நல் சூட்சம உலாவரும் சீடர்கள் யாவரும் அற்புதமான இந்நிலை பெறா உலகில் நிலை பெற்ற இறை தன்மைதனை பெற்று உலா வருவரென்று அவ்வை யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம். யாவருக்கும் களிமாறும் நிலைதனை களிப்போடு நிறைவேற்றும் அற்புத இச்சபையின் பணிதனுக்கு தம்மை ஈடு இணையில்லா இணையோடு ஈடு இணையில்லா இணையோடு துணை நிற்பர் யாவரும் அற்புதமாய் இச்சபையின் இணை துணை கொண்டு இவ்வுலகில் ஜெயித்து நிற்கும் அற்புத தன்மைதனை சூட்சமமாய் பெற்ற பொழுதும் இயல்பாய் உணரும் நிலை உள்ளுக்குள் இறைநிலையாய் வந்து அமரும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். பிரபஞ்ச மகாசபையின் நாள் துவக்க ஆசிதனை இத்தனுர் மாதம் தனில் அற்புதமாய் இதமான குளிரது வருடும் வேளைதனில் வரும் இன்ப நிலை போல் அந்நிலை கொண்டு உள்ளிருந்து அந்நிலை கொண்டு சபையோடு வலம் வரும் சீடர்கள் யாவரும் அவ்வசந்த நிலை பெறுவர் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி சீடர்கள் யாவருக்கும் சபையோடு துணை நின்று இணை வலம் வரும் அத்துணை இந்நிலை உயர்நிலை என்றெண்ணி இந்நிலை உயர்நிலை என்றெண்ணி உயிர்நிலைக்குள் சபைதனை உள்வைத்து ஆற்றலோடு வலம் வரும் அத்துணை சீடர்களுக்கும் அவ்வை நல் ஆசிகள் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் சிவ நிகழ்வாய்.